வணக்கம். PM astro channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. PM astro சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு www.bmmatrimony.com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் 9444147232. குருபெயர்ச்சி பலன்கள். 1. மேஷம் ஏரீஸ். மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஆனால் மகிழ்ச்சி குறையாது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்படும். பூர்வீகச் சொத்துகள் குவியும். மகளுக்கு நல்ல மணமகன் அமைவார். சகல வகையிலும் லாபம் உண்டாகும். 2. ரிஷபம் டாரஸ். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் கடன் பிரச்சினைகள் கட்டுக்குள் வரும். மருத்துவச் செலவுகள் குறையும். அயல்நாட்டு பயணங்கள் செல்லலாம். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். 3. மிதுனம் ஜெமினாய். மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி குழந்தை பாக்கியத்தை தரும். பிள்ளைகள் வழியில் நன்மைகள் உண்டாகும். பூர்வீகச் சொத்தால் ஆதாயம் பெறலாம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் ஏற்படும். பண வரவு ஏற்படும். 4. கடகம் கேன்சர். கடக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். தாய்வழிச் சொத்துகள் கிடைக்கும். பழைய கடனிலிருந்து விடுபடலாம். பணவரவு உண்டாகும். 5. சிம்மம் லியோ. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் மனக்கசப்பு உணர்வு நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண வரவு ஏற்படும். 6. கன்னி வர்கோ. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். வரவேண்டிய பணம் வரும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். வங்கிக் கடன் கிடைக்கும். 7. துலாம் லிப்ரா. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி மனம் விட்டு பேசுவீர்கள். சொத்து சேர்க்கை ஏற்படும். 8. விருச்சிகம் ஸ்கார்பியோ. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவு ஏற்படும். வீடு பராமரிப்பு பணிகளில் கவனம் செலுத்துவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். 9. தனுசு சஜிட்டேரியஸ். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் அழகு இளமை கூடும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பண வரவு அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவுவார்கள். 10. மகரம் கேப்ரிகான். மகர ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பியிருக்கும். பண வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம். பணிச்சுமை அதிகரிக்கும். அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் செல்லலாம்.
11. கும்பம் அக்வேரியஸ் கும்ப ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் புது உத்வேகம் பிறக்கும். பொறுப்புகள் பதவிகள் தேடி வரும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். 12. மீனம் பைசீஸ் மீன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.